Welcome to Sai jeevasri channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான சிக்கன் கோலா உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு 300 கிராம் சிக்கன் போன்லெஸ் சிக்கனாக வாங்கி சுத்தமாக உப்பு போட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணியே இல்லாமல் வடிகட்டி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு பட்டை ஒரு 2 சின்ன துண்டு பட்டை போட்டுக்கிறேன். கிராம்பு ஒரு 4 கிராம்பு, 2 ஏலக்காய் பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். அது பொரிஞ்சதும் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் நம்ம அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கங்க. சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி அதையும் சேர்த்து அதை வதக்கிக்கிறேன். ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம ஒரு 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி ஆட் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஏன்னா இது நல்லா வதங்கக்கூடாது, வாசனை போயிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா ஆறின பிறகு ஒரு ஜாரில் மாற்றிட்டு நம்ம அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சியாச்சு. இந்த மாதிரி மஞ்சள் பிறகு எடுத்து வச்சுட்டு அதே ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த சிக்கனையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு மஞ்சள் போதும். இப்போ அந்த எடுத்து வச்சுருந்த அந்த மசாலா கூட இந்த சிக்கனையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த ஜாரில் சுத்தமாக தண்ணியே இல்லாத எடுத்துக்கணும். அதில் ஒரு 50 கிராம் பொட்டுக்கடலை நம்ம ஆட் பண்ணி அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக மஞ்சிருக்கணும். அதை ஒரு மாற்றி வச்சுட்டு இப்போது அந்த சிக்கனையும் அந்த மசாலாவோட நல்லா கலந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி உப்பு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நம்ம அது எல்லாத்தையும் கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ 5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலை மாவை அதில் போட்டு நல்லா பிசைஞ்சி கலந்து விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் கையில் நல்லெண்ணெய் தடவிக்கிட்டு அது சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் இதே மாதிரி பிளேட்டில் பிடிச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு முட்டையை கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டு நல்லா ஸ்பூனால் அடித்து எடுத்துக்கலாம். ப்ரெட் க்ரம் வச்சுருக்கேன். அந்த முட்டையில் அந்த உருண்டைகளை போட்டு துவைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ரெட் க்ரம்மில் போட்டு நம்ம இந்த மாதிரி தடவி எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம செஞ்சு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு வாணல் வச்சு பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டானதும் நம்ம பொரித்து அந்த உருண்டைகளை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அதில் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி ஸ்டவ்வை மீடியமோட ஸ்லோவாக வச்சுக்கலாம். அப்போ தான் அது நல்லா உள்ளார வெந்து வரும். ஏன்னா சிக்கனெல்லாம் நம்ம அப்படியே பச்சையாக ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் வேகாது. அதுக்காக தான் நான் அடி கனமான உள்ள ஒரு வாணலை எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. அந்த ஹீட்லேயே நல்லா வெந்து வரும். அதை கொஞ்சம் மீடியத்தோட கம்மியான அதில் அளவில் நம்ம வந்து அடுப்பை வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சிக்கன்லாம் நல்லா வெந்து சாஃப்டாக வரும். பாருங்கள், கிளறி விட்டு திருப்பி விட்டு எல்லா சைட்லேயும் நல்லா வேகிற அளவுக்கு திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொறுமையாக தான் வேகணும். அப்போ தான் வந்து நமக்கு கோலா உருண்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக அதிக தீ வச்சிடாதீங்க. வச்சிங்கன்னா மேலே கருப்பாயிடும், உள்ளுக்குள்ளே வேகாது. நல்லா இப்போ வெந்துட்டுருக்கு. இதே மாதிரி இன்னொரு நல்லா 5 நிமிஷம் நல்லா வேகட்டும்.
இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டு நமக்கே தெரிஞ்சிடும். நல்லா அது கலர் மாறி நல்லா வெந்திருக்கிறது தெரியும். அந்த நுரையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அடங்கும். அப்போ வந்து நல்லா வெந்துருச்சு நமக்கு அர்த்தம் புரிஞ்சிக்கலாம். அந்த ஸ்டேஜில் நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் நல்லா வந்துருச்சு. கலரும் நல்லா மாறி வந்துருச்சு. ஏன்னா கிளறி கிளறி விட்டால் தான் எல்லா சைட்லேயும் அது வேகும். அதனால தான் அந்த மாதிரி கிளறி விட்டு நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இப்போ வெந்துருச்சு. நம்ம இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு பிடிச்சி வச்சுருந்த மீதமான உருண்டைகள் எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணி அதையும் இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா உருண்டைகளையும் நம்ம பொரித்து எடுத்துக்கிட்டோம்.
இந்த மாதிரி இருக்கிற எல்லா உருண்டைகளையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு.
சுவையான சிக்கன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு.
சுவையான சிக்கன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு.
இந்த சிக்கன் கோலா உருண்டையை மயோனஸ் கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த சிக்கன் கோலா உருண்டையை மயோனஸ் கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
நான் மயோனஸ் செய்கிற வீடியோவை எடுக்க மறந்துட்டேன்.
செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Sai jeevasri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்தது நான் mutton Kola உருண்டை போடுவேன். அது கூட நான் அப்போ வந்து மயோனஸ் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு.
Thank you.
இதில் மிஸ் ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு. Sai jeevasri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.